ஒரே நேரத்தில் இரண்டு குதிரைகளில் இரண்டு குதிரை வீரர்களை வைக்க முடியுமா? இது 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் அமெரிக்க அறிவுசார் விளையாட்டு. நீங்கள் ஒரு குதிரை வீரரை குதிரையில் வைக்கும் போது மற்ற குதிரை வீரர் குதிரையிலிருந்து விலகி இருப்பதை கவனிக்கலாம். மற்றொரு குதிரையை புரட்ட முயற்சிக்கலாம். ஆனால் இது தீர்வு அல்ல. எப்போதும் குதிரையிலிருந்து விலகி இருக்கும் ஒரு சவாரி இருக்கும். இரண்டு குதிரைகளை ஒன்றின் மேல் ஒன்றாக ஒட்டவும், ஆனால் முழு குதிரைகளை காண முடியாது. இது விதிகளால் அனுமதிக்கப்படவில்லை. இந்த புதிருக்கு மிகவும் சுவாரஸ்யமான தீர்வு உள்ளது. முக்கியம் நீங்கள் பெட்டிக்குள் சிந்திக்க முடியுமா என்பதுதான். சாதாரணமாக ஒவ்வொரு அட்டையிலும் முழு குதிரை உள்ளது என்று நாங்கள் நினைக்கிறோம். அதனால் நாங்கள் ஒரு கண்ணியில் விழுந்து புதிரை தீர்க்க முடியாது. நமக்கு ஒரு புதிய சிந்தனை முறை தேவை. முதலில் இரண்டு அட்டைகளை சுழற்றி மீண்டும் இணைக்கவும். இப்போது இரண்டு குதிரைகள் அட்டையின் மேல் மற்றும் கீழே ஒரே நேரத்தில் தோன்றுவதை காணலாம். இறுதியில்
We just need to place the knight in the blank space of the card. Both knights have their own horses. Do you like this horse puzzle?